நோண்டி எடுக்கக்குள்ள ஒரு தலை மட்டும் தான் இருந்துச்சு. புள்ள ஒரு தலை இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்களா?
சரி, அவ்வளோ பேர் உள்ளுக்கு தான், மண்ணுக்குள்ள தான்.
அம்மாவும் அப்பாவும் இறந்துட்டாங்க.
பிள்ளை சார் பால் குடிக்க முடியாம லட்சக்கணக்கில் சாமான் வந்துட்டு இருக்காங்க சார். அவ்வளோ பேர்.
ஐயோ, இப்படி எப்போ கிடக்கு? இதில் இருக்கிற முக்கியமான பொருட்கள் ஒன்றும் இல்லையா?
வடகிழக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, அங்கிட்டு போயிட்டு இருக்கலாம். கிறிஸ்மஸ் மலைக்கு இதெல்லாம் இருக்காது, எல்லாம் போயிடும்.
மண்ணு சரி வந்து எங்கள் சொந்தக்காரங்களுக்கு தெரிவிக்காம ஒரு கிழமை சென்று தான் அவங்களுக்கு தான் தெரிவிச்சோம்.
எங்களுக்கு எமர்ஜென்சின்னு ஒரு 119 கோல் அடிக்கிறதுக்கு கூட கோல் போகல.
மலையகம் இனி இங்க இருக்கிறதுக்கு கேளாது.
ஆமியா ஒரு போலீஸா எதுவுமே வரல இங்க.
அந்த
டைமுக்கு யாருமே காப்பாத்துறது எங்களை நாங்களே தான் காப்பாத்திக்கிட்டோம்.
எல்லாம் ஓடிட்டோம்.
போவே இல்லை. அது பாருங்க.
உயிர் தப்புனதே பெருசு.
பிளைட் ரூம் போகல பக்கத்துல இருந்தா எப்படி இருக்கும்? அந்த சவுண்ட் தான்.
பார்த்துக்கோங்க. சுனாமி வந்த மாதிரில இருக்கு.
சுனாமி தான்.
சுனாமி தான்.
உயிர் தப்புனதே பெருசு.
அந்த துண்டே இல்ல.
ஸ்கூலா?
அது ஸ்கூல்.
இதுலயா
மூணு வீடா மொத்தமா கொண்டு போயிட்டு தான்.
உள்ளுக்கு போக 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 5 அடிக்கு மேல இருக்கு மண்ணு.
ஒரு உடுப்புல இருந்து ஒன்றுமே எடுக்கல போல என்ன?
உடுப்பெல்லாம் தான் சகதி ஆயிடுச்சு. அப்புறம் எங்க இருக்கு?
உள்ள போயில 5 பாருங்க எப்படி வெடிச்சு போயிருக்கு.
உயிர் தப்புனதே பெருசு சார். வடகிழக்கு தான் நாங்க இருப்போம்.
நாங்க சாவ நேரில் பார்த்துட்டு வந்துட்டோம்.
இனி எதுக்குமே உதவ அந்த வீடெல்லாம் என்ன? ஆனா திரும்ப ரெட் மார்க் போட்டாச்சு.
ரெட் மார்க் தானே, எல்லாம் ரெட் மார்க். இருக்க வேணாம் இருக்க வேணாம்னு சொல்றாங்க. எங்க போறது நாங்க? சேர பாருங்க.
ஐயோ, என்னப்பா அது?
அவ்வளோ லட்சக்கணக்கில் சாமான் இருக்கு சார். உள்ளுக்கு இருக்கு. நான் 5 7 ரூம்லேயும் சாமான் இருக்கு.
அடச்சி.
என்னடா அது?
தண்ணி வந்தது பாருங்க எப்படி. உயிர் தப்புனதே பெருசு சார்.
இதுக்குள்ள எல்லாம் இருந்திருந்தா என்ன நிலைமை நடந்திருக்கும். இங்கே பாருங்க, சாப்பாடு பொருட்கள் வந்து இல்லை.
அங்க உள்ள போயிட்டு பார்க்கலாம், இறங்க இயலாத காலுக்கு உங்களுக்கு இவ்வளவு சரி சகதி மாதிரி
அப்போ அந்த டைம் நைட்ல நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது வந்திருந்தா என்ன
வந்திருந்தா சரி சார்.
வந்திருந்தா நிறைய பேர் செத்துருப்பாங்க.
நிலைமை என்ன?
அவ்வளோ சேர்த்து அவ்வளோ பேர் உள்ளுக்கு தான், மண்ணுக்குள்ள தான்.
உண்மையிலே இருக்கவே முடியாது இந்த வீட்டில். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
வாங்க எங்கிட்டு பார்ப்போம்.
மினிஸ்டர் வீடு நான் திறந்து காட்டுங்க, திறக்கணுமா?
ஐயோ கடவுளே,
ஓ, எல்லாம் காமிக்கிறது.
இப்ப உங்களோட அபிப்பிராயம் என்ன?
வாங்க சார் எங்கிட்டு.
இதுக்கப்புறமா வந்து இந்த ஸ்பாட்டெல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டு தந்து திரும்ப வீடு
இல்லை,
இல்லை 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 இல்லை,
கட்டி தந்தாலும்
எங்களுக்கு இருக்க விருப்பம் இல்லை சார்.
நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் இருக்க மாட்டோம்.
ஊரில் எல்லாம் சொல்கிறாங்க, இந்த ஊரே வேணாங்கிறாங்க, இந்த ஏரியா வேணாங்கிறாங்க.
உண்மைதான். ஏன்டா இவ்வளோ பெரிய இது இருக்கு.
எங்களுக்கு வடகிழக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, அங்கிட்டு போயிட்டு இருக்கலாம்.
இதுக்கு பிறகு நாங்கள் தோட்டத்தில் வேலை செஞ்சாலும் எங்களுக்கு வேலை செய்ய தொழில் செய்கிறதுக்கு மழைகள் இல்லை, குழந்தை பிறகு மழையும் இல்லை, எல்லாம் கீழே இறங்கி கீழே வந்துச்சு.
ஆமா, வட அதெல்லாம் சரி கட்டவே முடியாது.
முடியாது முடியாது,
சறுக்கட்டே ஏலாது.
சர்க்கட்டையில அப்படியாப்பட்ட வெடிப்புகளை எப்படி
டேஞ்சர் தானே.
அப்ப இங்க வாழவே வந்து உங்களுக்கு பயமா இருக்கு.
சர்க்கட்டை?
ஓ
வடக்கு கிழக்குல இருந்தாலும் கூட இருந்துடலாம்.
இங்க வாழையில
பரவாயில்ல, வடகிழக்கு தான் நாங்கள் இருப்போம்.
மலையக வாழ்க்கையை வந்து பயப்படக்கூடிய வாழ்க்கை.
இப்போ இதுக்குள்ள வந்து என்னென்ன பொருட்கள் அண்ணா இருக்கு உங்கள்ட்ட?
ஓ
அதுக்கு இருக்கு அவரோட
எலக்ட்ரானிக், அவரோட டிவி,
இல்லை,
டிவி, அவரோட எல்லாமே சகல சாமான் இருக்கு.
கெசட், ஃப்ரிட்ஜ் எல்லாமே இருக்கு. வாங்க இங்கிட்டு வாங்க.
என்னடா எப்படி இருக்கு ஜாதி?
கொஞ்சம் கொஞ்சமா குருவி சேர்க்கிற மாதிரி உழைச்சி சம்பாதிச்சு அதை கொண்டு வந்து இருக்கும்போது சடன்லி வந்து ஒரு இயற்கை அப்படியே கொண்டு போயிட்டுன்னா இங்க
அது ஃபுல்லா தொங்கு
இந்த வீடு இதுதான் அவரோட வீடு.
எப்படி
ஒரு விட
இதுல உள்ளுக்கு போனீங்கன்னா அங்கே நிக்கல வாங்க காட்டுறேன். இதுலனா கொஞ்சம் போகலாம்,
போதும், பிரச்சனை இல்லையா? போகலாமா?
கொஞ்சம் போகலாம்.
கடவுளை காவல் பண்ணணும்.
பயந்து கொண்டான் வரணும். உள்ளேயும் பாரது.
இங்க பாருங்க எப்படி வெடிச்சிருக்காங்க மேல மேல.
அம்மா உள்ள போயில அஞ்சு பாருங்க எப்படி வெடிச்சு போயிருக்கு.
அங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் போகலாம். பயப்படாம வாங்க.
இஞ்சு பாருங்க அண்ணா, கவனம் அண்ணா, வெடிச்சாலும்.
இந்தா இங்க வாங்க. இந்தா பாருங்க இப்ப மூணு துண்டு.
இந்தா.
ஐயோ எப்படி இருக்குன்னு பாருங்க வீடெல்லாம்.
சாமான்லாம் சரி,
கட்டில் ஒரு சாமானும் எடுக்கல. திரும்ப வந்து ஒண்ணுமே ஒரு உடுப்புலேருந்து ஒண்ணுமே எடுக்கல.
ஏழா ஏழா
போல என்ன
ஏழா ஏழா உடுப்பெல்லாம் தான் சகதி ஆயிடுச்சு. அப்புறம் எங்க இருக்கிறது? இதுல தான் அரவாசி தண்ணி எவ்வளவுக்கு தண்ணி இந்த பாருங்க, இந்த மட்டத்துக்கு தண்ணி இருந்துச்சு.
நம்ம ஓடினா தண்ணி வந்து நின்று லைன் இருக்கும்.
தண்ணி நின்று என்ன
சகதி தான் இது, அரவாசி சகதி போயிருச்சு.
திறந்து போட்டு ஓடிட்டோம். தண்ணி வந்து லைன்.
காசுலாம் எடுக்க முடியாம போச்சு.
இங்கே பாருங்க கிளாஸ் எல்லாம், டீ கிளாஸ் அது.
வாங்க, இந்த இதே இருங்க.
ஐயோ
இதெல்லாம் கீழே சீமெந்து இருக்குது,
கீழே சிமெண்ட் இருக்கு.
இதோ அதான்
சீமெந்து இருக்கு, மேலே வந்த மண் தான் அது.
மேல அரவாசிக்கு மண் இருக்கு, ஒரு அடிக்கு மாதிரி.
சரி
உள்ளுக்கு போக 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 5 அடிக்கு மேல இருக்குது மண்ணு.
உள்ளுக்கு இருக்கு என்ன ஒன்றும் செய்யவுமே இல்லை, அதை வலிச்சும் எடுக்கல.
வாங்க, அங்கிட்டு பார்க்கலாம்.
ஐயோ
வலிச்சு எடுத்து எப்படி இருக்கிறது?
இருக்குது. அதான் இல்லை முதல்ல பயமா இருக்கு.
இருக்கிறத தாண்டி வந்து அவங்க இருக்கவே முடியாதான் ப்ரோ. இந்த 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 வாழ்க்கை நீ வேணாம் அப்படின்ட்டு வெறுத்து போயிருக்கிறாங்க அவங்க.
இருக்கிறது எங்க இருக்குது? உயிரை வந்து நாங்க சாவ நேரில் பார்த்துட்டு வந்துட்டோம்.
ச்சே.
வாங்க, அப்படியே வாங்க.
ஒரு சொந்த உடகாமத்தில் ஒரு மட்டும் அவர் எடுத்தாங்க.
விலங்கல என்னென்ன என்ன
இங்கே உடகாமத்தில் கமையில நோண்டி எடுக்கக்குள்ள ஒரு தலை மட்டும் தான் இருந்துச்சு.
விலங்குனா ம்
புள்ள ஒரு தலை இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்களா அவங்க? ஓ my God.
அவ்வளோ கஷ்டத்தில் நான் போயிருக்கோம்.
தனியாக 3 தட்டு பில்டிங், அவரோட கரேஜ் எல்லாமே ஃபிளட் ஆக்கிடுச்சு.
இங்க பாருங்க ப்ரோ, வந்து தண்ணி பாஞ்ச பகுதி உயரம் மட்டுமே இந்த அளவுக்கு. அது இப்ப அதுக்கு முன்னுக்கு இருக்கிறோம். இதுல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 3 வீடை மொத்தமா கொண்டு போயிட்டு தான் அந்த பக்கம் கவர் பண்ணாங்க.
இதெல்லாம் வீடு இருந்ததா இதுல?
இதெல்லாம் காணும், சின்ன காணு, சின்ன அருவி.
ஆ
இதுல போன கல்லு தான் பனியை உள்ள 3 வீடெல்லாம் தண்ணி வந்து இங்கெல்லாம் அடிச்சுட்டு போகணும்.
இதெல்லாம் எப்போ வேணாலும் சரியலான்னு
இதெல்லாம் அங்கெல்லாம் வீடு இருந்துச்சு. இங்கெல்லாம் வீடு, இங்கெல்லாம் குளிக்கிறது, சமையல்
ஓ, இதெல்லாம் டேஞ்சர். இதெல்லாம் எப்போ வேணா போயிடும்.
அவனுக்கு ஸ்கூல் துண்டு ஒன்று இருந்துச்சு, அந்த துண்டே இல்லை.
காமரா இருந்துச்சு எங்களுக்கு.
இங்கிட்டு ஒரு
ஸ்கூலா?
ஓ, அது ஸ்கூல்
ஸ்கூல் ஒன்று, ஒரு ஸ்கூல், அதுதான் ஸ்கூல், அது கோயில்.
இதுலையா
மேலே சின்ன ஸ்கூல், இது பெரிய ஸ்கூல். அறவாசி இல்லை.
ஸ்கூலே இல்லை இப்போ.
அவனுக்கு ஸ்கூல் டாய்லெட் மட்டும் இருந்துச்சு. 6 8 14 டாய்லெட் இருந்துச்சு. 14 டாய்லெட்டும் இல்லை சின்ன பிள்ளைகளுக்கு.
இனி இதை செய்ய மாட்டாங்க.
இல்ல இப்ப நாங்க கேக்குறோம், உங்களோட பகுதிக்கு இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இப்ப சின்ன குழந்தைலாம் இருக்கும், பால்மா அப்படி இப்படி சொல்லி நிவாரண பகுதி எல்லாம் கரெக்டா வருதா உங்களுக்கு?
கொடுக்குறாங்க,
அதெல்லாம் கொடுத்தாங்க.
ஓகே.
அதெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்தாலும் அவ்வளவுக்கு இல்லை. இப்போ இந்த அங்கே இப்போ நாங்கள் இருக்க ஃபேக்ட்ரியில் வந்து வருது டைமுக்குன்னு பிள்ளைகளுக்கு சாப்பாடு டைம் கிடைக்கிது இல்லை.
கிடைக்குது.
இப்போ நாங்கள் இன்னும் எவ்வளோ காலம் வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. அங்கே இப்போ நாங்கள் டாய்லெட்டு கூட இங்கே தான் வரணும். அங்கே டாய்லெட்டுக்கு போக இயலாது.
ம்.
ஒரே டாய்லெட் தான்.
ஆ. ஓகே.
600 பேருக்கு ஒரு டாய்லெட் தான். அப்போ அதுக்கு எவ்வளோ எத்தனை பேர் போகிறது?
ஒரு தொழில் சொன்னால் அங்கே தொழிலாக அங்கே எஸ்டேட்டில் வேலை செய்கிறாங்க உள்ளுக்கு.
ஆ.
இப்போ அவங்களும் அதை தான் பாவிக்கிறாங்க.
ஆ.
இப்போ ரெண்டு பிள்ளைய வயசுக்கு வந்து அங்கே தான் நிப்பாட்டிருக்காங்க. அவங்களுக்கு வீடு வாசங்கிறதே இல்லை.
ம்.
வேணா பெட்ரிக்கு போனால் நீங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அன்னைக்கு ஒரு மையம் ஒன்று, அன்னைக்குல ஒரு ஆட்சி இறந்து போயிட்டாங்க.
ஆ.
அடுத்த நாள், அதுக்கு 3 நாளைக்கு பிறகு அப்புறம் அவங்களையும் வைக்க இங்கே கொண்டுட்டு வர இல்லாதே
ஆ.
பொடி கொண்டு வரல நாங்கள்.
அங்கேயே பசறையிலே வச்சு பசறையிலே பூமி தானம் பண்ணிட்டு வந்துட்டோம்.
பசறையில.
ஓ, டவுனில்
இப்போ அன்னைக்கு சடன்லி வந்து உங்களை எங்க இங்க இருந்து அமர்த்தி வச்சாங்க?
இங்கேருந்து ஒரு டெம்பரரியாக ஒரு வீடு ஒன்று பனி டவுனில் ஒரு வீடு
இங்கேருந்து யாரும் எங்களுக்கு அந்த டைம்ல வந்து ஒரு ஆர்மியா ஒரு போலீஸா எதுவுமே வரல இங்க.
அந்த டைம்
அவ்வளோதான், எல்லாம் ஓடிட்டோம்.
அந்த டைமுக்கு யாருமே வரல. காப்பாத்துறது எங்களை நாங்களே தான் காப்பாத்திக்கிட்டோம்.
மக்களால மக்களை காப்பாற்றப்பட்டது.
நாங்கள் போயிட்டு பனியை நாங்கள் ஓடி எல்லாத்தையும் பனியை போயிட்டு இருக்க சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஒரு வீடு ஒன்று, அந்த ஒரு வீடு ஒன்று கொடுத்தாங்க.
ஓகே.
அவங்க கூலிக்கு இருந்தவங்க, அவங்க நல்ல மனுஷங்க, அவங்க வீடு அப்படியே சம்பூர்ணமாக
சிங்களாக்கள்
அங்கே 3 சாப்பாடும் கொடுத்து
கொடுத்தாங்க.
ஆ.
அங்கே அவ்வளோ பேர்
விடிய விடிய முழிச்சுதான் இருந்தோம் எல்லாம்.
எல்லாரும்
ஒரு எப்படியும்
அப்புறம் ஒரு வீட்டில் உள்ள அந்த பேக்கரி ஒன்று இருந்துச்சு. அந்த பேக்கரியில் உள்ள சாமான் கொஞ்சம் போயிட்டு ஆற்றை தாண்டி போயிட்டு பொடிங்கெல்லாம் சேர்ந்து ஆற்றை தாண்டி போயிட்டு எடுத்துட்டு வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து மால்பான் பனிஸ் அதெல்லாம் நைட்டு கொடுத்தோம். சரியா? அங்கே சரியா?
கொடுத்தாங்க.
அங்கனிக்குள்ள வச்சு சுட வச்சு கொடுத்தோம். கரண்ட் உள்ள தானே, ஃபோன் கவரேஜ் இல்லை, யாருக்கும் கால் பண்றதுக்கு இயலாது, ஒண்ணுமே இல்லை.
இங்க இருக்கிற பெரிய அதிகாரிகள் வந்து இப்ப இத்தனை மீட்டருக்கு மழை பெய்ய போது நீங்க உங்களை கொஞ்சம் பாதுகாத்துக் கொள்ளுங்க
அப்படி இல்ல. அப்படி வானிலை நியூஸ்ல மட்டும் தான் எங்களுக்கு அறிவிப்பு நாங்க கேட்கறது. இன்னைக்கு மழை இருக்குன்னு இன்னைக்கு காலையில மார்னிங் 50 ml மழை இருக்குன்னு ஊவாவுக்கு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும். மற்றபடி அவங்க வந்து செக் பண்ணி ஒண்ணுமே இல்லை.
சரிண்ணா, இப்ப இதுல வந்து முழுமையா பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எத்தனை? அதாவது முழுமையா வீடுகள்ல இருந்து இனி போய் இருக்கு
டோட்டல் 30 குடும்பம் இருக்குமா?
இந்த துண்டுக்கு வந்து
இங்கே 7, இந்த குடும்பத்துல 7 வீடு, இந்த லைன்ல 7, அடுத்து 7, அது கீழே 7,
அப்படியே போகுது. என்ன தட்டு தட்டு
அப்படிதான்
இப்ப அந்த பாட்டி வந்து மேல போனாங்களா? அங்கெல்லாம் இருக்கா?
அங்கெல்லாம் வீடு டேமேஜ் எல்லாம் வெடிச்சிருக்கு. வீடுகள் இருந்தாலும் டேமேஜ் இருக்கே இல்லாது.
இந்த வருஷத்துக்கு இங்க இது தண்ணி வந்திருக்கு.
உயரம்
இந்த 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 வருஷத்துக்கு அப்படியே வந்து
பாத்துக்கோங்க.
பாத்துக்கோங்க.
அப்படியெல்லாம் படிச்சு போயிருக்கு. அது வந்து எவ்வளோ தூரத்துக்கு அடிச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே அதில் சேர் வந்து அடிச்சது
சின்ன ஒரு அருவி தானே இது வந்து, ஒரு சின்ன ஒரு அருவி தான். அடிகால் நாங்களும் பாலம் முடிஞ்சு பாலம் இல்லை,
அதுல பாலம்
தண்ணி வந்தது தானே பாஸ்ட்.
இதுல ஒரு பாலம் மாதிரி இருந்தது.
இந்த ரோட் பாலமே இல்லை, அது
அப்படியே அந்த கல்லு தான் இந்த எல்லாம் அப்படியே அடிச்சு கொண்டு இதெல்லாம் வீடு இருந்தது.
இதுல எல்லாம் வந்து வீடு இருந்தது. சமையல் அறையாண்டா இதெல்லாம் வந்து
இடத்துல. இப்ப இந்த கல்லெல்லாம் இதுல இருந்ததா?
இங்க இருந்தெல்லாம் வந்தது.
இங்க இந்த கல்லோட சைஸ பாரு ப்ரோ.
இது மேல இருந்து வந்த கல்லா?
இதை விட பெருசு பனியை கிடக்கு வந்து
இதெல்லாம் இப்ப ஒரு வீட்டுல பட்டா இப்படி இருக்கும்.
3 தட்டு பில்டிங்கை கொண்டு போயிருச்சு பெரிய கல் ஒண்ணு பனியே. ஒரு கரேஜே இல்ல.
இது என்ன கல்லு? பனி போய் பாருங்க.
வாங்க பனியை பார்க்கலாம்.
போய் பார்ப்போம் இருக்கா.
ஆனா அந்த கோயில் பக்கம் ஸ்கூல் பக்கம்லாம் பெருசா ஒண்ணுமே இல்ல. என்ன இப்ப
சும்மா அங்கிருந்து கதைக்கக்குள்ள, அதாவது நம்ம வெளி மாவட்டங்கள்ல இருந்து உள்ள இல்லை வேறு இடங்கள்ல இருந்து வந்து வீதியை போடைக்குள்ள வந்து பெருசாக தெரியல என்ன. ஸோ மக்கள் வந்து இவ்வளோ பாட வர்றாங்கன்னு சொல்லி, ஆனால் நேரடியாக வந்து பார்க்கக்கூடாதுன்னு உண்மையிலே தெரியுது. ஸோ யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் முக்கியமாக வந்து ஜனாதிபதியால் ஒரு நல்ல அறிவிப்பு வந்திருக்கு, வீடு இதெல்லாம் வந்து கிடைக்கும்னு சொல்லி. அப்படி காணி இருக்க முடியாத காணிகள் எல்லாம் வந்து வேறு இடத்த
எடுக்க. இப்போ இது வந்து இந்த ரோட்டுக்கு மேலே சம்பூர்ணமாக பதுல போகிற வரைக்கும் மண் சரிவு இருக்க இடம் தான். சரி, அப்போ நீ ரோட்டில் போய் போனீங்க போய்க்கலே தெரியும், ஃபுல்லாக வெட்டி வச்சிருக்காங்க. அதெல்லாம் சரிஞ்சுக்கிட்டு தான் வந்து மழை பெஞ்சாலும் சரியும்.
இப்போ நேற்று ஒரு இடத்துல வந்து மண் சரிவு நடந்துன்னு எங்க அது?
அக்கிரி அது வந்து மலை பிரதேசம் தான். விடிய காலம் 4 மணிக்கு போய் வாங்க பணியை பார்க்கலாம். அந்த லைன் தள்ளி தான் இங்கே வந்தது. 3 லைன்.
இப்போ வந்து இது வந்து என்னென்னா உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து இப்படி அந்த அடுக்கடுக்காக கீழே கீழே இருக்கும் அந்த மலையில் ஒரு இதில் வந்து. ஸோ ஒரு இடங்கள் அதை மேலேருந்து வாரது வந்து ஒரு இடத்தை மட்டும் இல்லை, அப்படி ஃபுல்லாக டேமேஜ் பண்ணி அடியில் தான் போய் நிற்கும் கல் வந்து. இப்போ பாருங்க, வந்து எவ்வளோ பெரிய கல்லுகள் உருண்டு கொண்டு வரைக்கும் வீடுகளில் இருந்திருந்தா
இதுதான் இந்த சிலிப்பு வர்றதுக்கு முன்னுக்கு சரி முதல்ல வந்துச்சு வந்து கோயிலுக்கு.
கோயிலுக்கு வந்துச்சு சரியா, முருகன் கோயில் அது சரியா. அப்ப நாங்க என்ன செஞ்சோம், எங்களோட ரதம் தேர் இருக்கு, தேரு பாதிச்சிருன்னு சொல்லி தேரை தள்ளி கொண்டு போயிட்டு ஃபேக்டரியில வச்சிருக்கோம். கொண்டு போயிட்டு வச்சு ஒரு 20 நிமிஷத்துல வந்துருச்சு. இதெல்லாம்
திரும்ப வந்துட்டேன்னு.
அது 4, 4:30 மணி இருக்கும்.
வாங்க அப்படி.
ஆமா.
இதெல்லாம் போறது வெடிப்பு ஒன்று இருக்கு, இதெல்லாம் அப்படியே பனி போகுது. இந்தா, இங்கிட்டு இந்தா, இந்த இதெல்லாம் சரிஞ்சிருச்சுடா. இது இப்ப இந்த தட்டு இங்கிட்டு கீழே சரிஞ்சிருச்சு.
சரிஞ்சிருக்கு. என்ன அது
இதோட அப்படியே இங்கிட்டு கீழே சரிஞ்சிருச்சு.
திரும்ப இதில் வெடிப்பு ஐயோ, இல்லை வெடிச்சிருக்கு, நீங்க நிற்கிறீங்களே இதில்
இங்கிட்டு பார்க்கலாம் என்ன செய்ய? நாங்கள் டாய்லெட்டுக்கெல்லாம் இங்கே தானே வரணும். அங்கே டாய்லெட்ல இருந்து இப்போதைக்கு விழா அது தண்ணி மழை
விழாதா அது?
இப்போதைக்கு உள்ளாது. மழை வந்துச்சுன்னா அவளுக்கு மழை வந்துச்சுன்னா இங்கே இருக்கக்கூடாது.
கூட வந்தா இருக்கே இல்லை.
அடுத்த மழை வந்து தண்ணியில உள்ள தானே இறங்கும்.
இதெல்லாம் இடிஞ்சு போனது தான். அந்த அந்த தண்ணி வந்த பெசருக்கு தான் இதுவும் போனது.
ஐயோ
தண்ணியை பாருங்க, எவ்வளவு தண்ணி நின்று இருக்குன்னு பாருங்க. வீடியோ இந்த வாங்க.
இது உங்களோடதா?
இது என்னோட வீடு.
இங்க
இதெல்லாம் அரவாசி ஒரு அள்ளி வச்சிருக்காரு. இந்த பாருங்க, இவ்வளவுக்கு தண்ணி நின்னதுதான்.
இங்க பாருங்க ப்ரோ,
ஆமா,
தண்ணி வந்து உலகம் நின்று இருக்கு.
இதுதான் லெவல்,
இடுப்பளவு.
இந்த உள்ள பாருங்க,
வாட்டர் லெவல்.
இங்கே இடுப்பளவு.
பாரு
உள்ள வாங்க.
ஓ இங்க வாங்க, இங்க வாங்க.
எங்க இருக்குன்ற பாருங்க தண்ணி நின்றது. தண்ணி மட்டும் இல்லை, அந்த சேரையும் அடிச்சு கொண்டு அப்படியே ஃபுல்லாக சுரியா இருந்திருக்குண்ணே.
பின்னாடி உடைச்சு கூட தண்ணி முன்னாடி பாஞ்சது.
ஆமா, இது சுனாமி வந்த மாதிரில இருக்கு.
சுனாமி தான்.
சுனாமி தான்.
உயிர் தப்புனதே பெருசு. இங்க இருந்து ஓடிட்டோம்ல எல்லாம்.
ஐயோ இப்படி எப்பா கிடக்கு. இதில் இருக்கிற முக்கியமான பொருட்கள் எல்லாம் ஒன்றும் இல்லையா?
முக்கியமா டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டீங்களா?
முக்கியமா டாக்குமெண்ட் எடுத்துட்டேன். இதெல்லாம் சேர்ந்து நான் கொஞ்சம்
அதுதான் அவர்கிட்ட அம்மாவும் அப்பாவும் இறந்துட்டாங்க.
ஆ,
சரி, அன்னைக்கு எப்படின்னா பாய்ச்சல் கேட்டால் அன்னைக்கு சத்தம் வந்து எப்படி தெரியுமா, கடல்ல எல்லாம் வந்து வந்து ஊவின்னு ஒரு சத்தம் வருமே, அந்த சத்தம் தான் எங்களுக்கு கேட்டுச்சு.
ஆமா, கடல் அலை மாதிரி.
இதான் தண்ணி இந்த மார்க். இந்தாப்பா தண்ணி இந்த மார்க்.
அந்த அது மட்டும் தான் கேட்டுச்சு.
இந்தா இதான் தண்ணி மார்க்.
அதுக்கு பிறகு தான் ஒரு 5 நிமிஷம் தான் எல்லா
அந்த அளவு தண்ணி இருந்தது,
தண்ணி தான் மார்க்
ரோட்டுக்கு எல்லா மக்களையும் கவர்ந்து பண்ணக்குள்ள வந்துச்சு.
வந்துருச்சு.
வந்து ஒரு 5 நிமிஷம் செகண்ட்ல தான் அவ்வளோ திருப்பாங்க. நான் நேரடியாக கண்ணாத
போடணும். உயிர் தப்புனது தான் பெருசு. எல்லாம் போட்டு ஓடி.
எத்தனை சின்ன பிள்ளைங்க தூக்கிக்கிட்டு
நீங்களும் எங்கிருந்து பார்த்தீங்க இப்போ அந்த உங்களோட வீடெல்லாம் பார்த்தீங்க?
நாங்க நேருக்கு நேர் பார்த்தேன். துணியில நின்று
நான் நேரடியாக
என்ன இதுல
குரங்கு குரங்கு குரங்கு
ப்ரோ பயமா இருக்கு.
குரங்கு குரங்கு
காட்டடைக்கு வந்திருக்கு எனக்கு.
பத்து சத்தம் கேட்டுச்சு. நாங்க வீட்டை படுத்திருந்தோம். நான் அங்கே தான் படுத்திருந்தேன். எனக்கு தெரியாது பின்னாடி தண்ணி வரும்.
அந்த இடத்துல நீங்கள் படுத்திருந்தீங்க.
அந்த பெட்ல படுத்திருந்தேன் நான்.
காட்டுடா பாரு,
அதுதான் நான் படுத்திருந்தேன்.
எங்கள் விட்ட பாபா கிடைக்கிற அந்த பாபா
இதுல நீங்கள் படுத்திருந்தீங்க.
தனி தான் படுத்திருக்கோம்.
கிடைச்சிச்சு ஆம்பளை பிள்ளை. எங்கள் மகளும் வீட்டுக்கு தான் இருக்கு.
சத்தம் சவுண்டு, ஹெலிகாப்டர் இருக்கிற மாதிரி சவுண்டு, மழை கூட.
எங்களோட மகன் ஒரு பொடி அவர் ஐயர் வேலை செய்கிறாரு.
அப்போ வெளியே போகக்குள்ள தான் மேல் தண்ணி.
அவருக்கு கால் இல்லை, கால் எடுத்தாச்சு.
திரும்ப ஒன்றுமே எடுக்கல.
எடுத்து அவரும் இந்த வீட்டுக்குள்ள தான் இருக்காரு.
சாரத்தோடு அப்படியே ஓடியாச்சு வீட்டை போட்டு.
அன்னைக்கு எங்கள் குடும்பத்தை 12 பேர் முடிச்சாங்க.
அந்த பிளைட் ஒன்று லேண்ட் ஆகிக்கல இருக்குமே, அந்த மாதிரி சத்த சவுண்டு.
ம்,
சவுண்டு
பக்கத்துல பிளைட் ஒன்று போகல, பக்கத்துல இருந்தா எப்படி இருக்கும் அந்த சவுண்ட் தான் அது.
உசுன்னு தான் சத்தம் வந்துச்சு.
நீங்களும் ஒரு
வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க சுனாமி என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா மலையத்துல இருந்து ஒரு சுனாமி இப்பதான் பாத்திருக்கீங்க.
சுனாமி இதான் நேச்சுரல்.
இதுக்கு முதல்ல இப்படி ஒன்றும் நடந்தது இல்லை.
இல்லை இல்லை, இப்படி வந்ததே இல்லை.
இது ஒரு
உங்களோட வயசு என்னன்னா 46 வயசுக்கு இன்னைக்கு தான் இப்படி ஒரு அழிவு பார்த்திருக்கீங்க.
எனக்கு 46. இப்படி ஒரு அழிவு. ஆனால் இப்படி எங்கள் ஊருக்கு இப்படி வந்தது இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்துருச்சு.
உங்க அம்மா, உங்களோட அம்மா அப்பாவும் சொல்றாங்க அப்படி வந்தது இல்லை.
அந்த
எனக்கு
உங்களோட அம்மா அப்பா
ஆனா இப்ப நீங்கள் இதுக்கப்புறம் வந்து பயப்படுறீங்களா இப்ப இங்க இருக்கிறது?
59 வயசு. நான் இப்பதான் கண்டுக்க மாட்டேன்.
இருக்கே இல்லை, அதோ இருக்கு எல்லாம் வெடிச்சு.
கேளாது.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படி வெடிச்சிட்டு இருக்குங்க.
இதுக்கு பிறகு எப்படி சார் இருக்கிறது? நாங்கள் பாருங்க சேவலாம்.
அதெல்லாம் இந்த தண்ணி வந்து வெடிச்சது தானே, இதுக்கு முன்னாடி வெடிச்சது இல்லையே. இந்தா இந்த பாருங்க, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் வெடிக்க
என்னன்னு நம்பி இதுக்குள்ள இருக்கிற உள்ள இருக்கே அது
கிடையாது ப்ரோ.
உள்ள நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும் வந்து, அதாவது அவங்களோட முக்கியமான பொருட்கள், அவங்களோட கட்டில் மெத்தை எல்லாமே வந்து அப்படியே கிடக்கு. இங்க பாருங்க அப்படி இருக்குன்னு. ஐயோ கடவுளே.
நாங்களாம் கொஞ்சம் பணி இருந்தனால சிங்கள ஸ்கூல் போயிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு 5-6 குடும்பம். அந்த டிசன் அங்கிட்ட ஒப்பி டிசன் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, தமிழ் மக்கள். அங்கிட்ட ஒரு கிராமம் ஒன்று இருக்கு. ஆனால் ரொம்ப பாதிக்கப்பட்டது இங்கிட்ட இந்த கிராமம் தான்.
அதாவது இந்த கிராமத்துல யூரியா யூரி பெக்டரிஸ்.
யூரி பெக்டிரிஸ்.
அதாவது கிராமம் மொத்தமா அந்த அப்படியே போயிட்டு
அப்படியே போயிடுச்சு, யாருக்கும் இருக்க.
இது என்னது?
இது அவங்களோட கிச்சன். இதுவும் போயிடுச்சு. இந்த இதெல்லாம் இடிஞ்சு போயிடுச்சு.
அப்படி பாருங்க.
இந்த இங்கிட்டு வாங்க. இது ஒரு வீடு. இந்த திறந்துருக்க திறந்தா இங்கே பாருங்க, இங்கே மேலே மேலே இருந்து ரெண்டாவது கட்டம் இது.
உள்ள போகவே இல்லை. அது பாருங்க, அவங்களோட டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு.
உயிர் தப்புனதே பெருசு.
இங்கே வாங்க.
இனி இங்க இருக்கிறது கஷ்டம் இருக்க முடியாது, இருக்க விட மாட்டாங்க.
கஷ்டம், இதுக்கு என்ன இதுல பெரிய ஒரு ஆச்சரியம் உண்மையில இவ்வளோ பெரிய சேதங்கள் ஆகியும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு உயிர் சேதம் கூட வராத அளவுக்கு நீங்க முன்முறமா இருந்து செயற்பட்டிருக்கீங்கன்றதான் பெரிய விஷயம்.
ஏன்னா
எங்களுக்கு கடவுள் தான் எல்லாத்துக்கும்.
நல்ல ஒரு ஜனாதிபதி வந்திருக்கனால நல்ல முடிவுன்னு சொல்லியிருக்காரு.
நாங்கள் கடவுள் நம்பினது எங்களை கைவிடலை. சின்ன ஒரு
அந்த முடிவு எங்களுக்கு கிடைச்சுன்னா சந்தோஷம்.
விளங்கல.
இன்னும் அந்த ஜனாதிபதி இன்னும் ஒரு 20-30 வருஷத்துக்கு நாங்கள் கவர்ந்து பண்ணிக்கிறோம். எங்களை கவர்ந்து பண்ணால் நாங்கள் அவரும் கவர்ந்து பண்ணுவோம்.
ஸோ அவங்க சொன்னது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
ஓ சொன்னதை நிச்சயம் செஞ்சாங்கன்னா
அதாவது முற்றாக வீடு பாதிக்கப்பட்டவங்களுக்கு தலா 50 லட்சம் ரூபாய் வந்து, அதே மாதிரி காணிகள் வந்து இழந்தவங்களுக்கும் தலா 50 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க.
ஓ
கிட்டத்தட்ட 1 கோடி உங்களுக்கு காணி இல்லைன்னு சொல்லி சொன்னா, அந்த காணியில் இருக்கு நீங்கள் திரும்ப இருக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னால் காணியும் வழங்கி அதோட சேர்த்து வீடும் தருவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காரு.
இப்படி என்ன கேட்டேன்,
ஆனால் அதை தாண்டி அப்ளை பண்ணுறதுக்கு அந்த ஃபார்ம் எல்லாம் மட்டும் வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? அது தெரியாதெல்லாம்
இல்லை எங்களுக்கு தெரியாது,
ப்ரொசஸ் தெரியாதா உங்களுக்கு?
வந்து
அதெல்லாம் தெரியாது.
ஆனால் சொல்லி எங்களுக்கு வந்து தெரிவிச்சாங்க. அப்படி
நீங்க அதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசஸ் இருக்குது.
இங்கே யாராச்சும் விளக்கம் தெரிஞ்சவங்க இருக்கீங்களா? உங்களுக்கு நான் அந்த ஃபார்மை சொல்லி தரேன்.
இல்லை, நாங்கள் எதுக்கு போய் டிஎஸ் ஆஃபீஸ்க்கு போனோம். அவங்க சொன்னது
ஆன்லைன் ஃபார்ம் இருக்குது. அதை தாண்டி வந்து நீங்கள் வந்து டிரெக்டாக அமைச்சர்மார்கள் எடுத்து கேட்கலாம். நம்பர் வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
இல்லை தெரியாது.
ஐயோ,
ஏன்ட்டா டிவி நியூஸ் எதுவும் பார்க்கறதுக்கான வழி இல்லை எங்களுக்கு. ஏன்ட்டா அங்கே நாங்கள் ஃபேக்ட்ரியில் தானே இருக்கோம்.
ம்
ஆக்கள்
அதான் பிரச்சனை. என்ன சொன்னால் உண்மையில அறிவிக்கப்பட்டுட்டு எல்லாமே வந்துட்டு எப்படி நம்ம வந்துட்டு என்னென்ன ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணி அப்ளை பண்றது.
டிஎஸ் மாதிரி எல்லாம் இருக்காங்க, வந்து எதுவும் எங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
கிராம சேவகர் யாருமே இங்க வரல.
இருக்கான் வர்றான் இருக்கான்.
வர அவர் நல்லா கஷ்டப்படுறாரு.
வருவாங்க, அவங்க அதெல்லாம் பற்றி எங்ககிட்ட கதைக்க மாட்டாங்களே.
ஆ ஆ
அவர் நல்லா கஷ்டப்படுறாரு, மக்களுக்காக நல்லா கஷ்டப்படுறாரு.
ஆ
அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு ஒரே கிராம அங்கேயும் பார்க்குறாரு இங்கேயும் பார்க்குறாரு.
ஓகே.
அதனால அவர் மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா செய்கிறாங்க.
ஆ
எந்த ஒரு இதுவும் இல்லை எங்களுக்கு இந்த தெரியும்.
இப்படி ஒரு போம் இருக்கா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது.
ஆனால் இது அவங்க இது வரைக்கும் வெளிப்படுத்தலை எங்களுக்கு.
தெரியாதா
இன்றைக்கி அவங்களாம் மீட்டிங்னு சொன்னால் மீட்டிங்கில் போயிட்டு வந்து வெளிப்படுத்துறாங்கன்னு தெரியல.
எங்க கட்டிக்கிறோம்னா எங்களுக்கு வடகிழக்கு கூட அனுப்புனா நல்லதுதான்,
சந்தோஷம் தான் எங்களுக்கு.
ம்
எங்களுக்கு நல்லது.
அங்கே போனால்
ஏன்னா இதை மலையகம் இனி எங்களுக்கு இருக்க இயலாது. இங்க
உங்களுக்கு?
கண்டிப்பாக.
ஓகேவா?
இருக்கு எங்களுக்கு இருக்கு
நீங்க இந்த இந்த இவ்வளவு காலமா வாழ்ந்த பகுதியை விட்டுட்டு வடக்கு கிழக்குல வாழ்றதுக்கு நீங்க ரெடியா?
வரோம், எங்களுக்கு விருப்பம்
விருப்பம், நாங்கள் விருப்பம். எந்த வைஃபெல்லாம் வந்து மன்னார் தான், எந்த வைஃப் மன்னார், அவட வீடு அங்கே தான் இருக்கு.
அப்படியா?
எங்களுக்கு வவுனியா பக்கத்து பட்டிக்குள்ள பக்கத்து ஒரு வீடு கட்டி கொடுத்தாலும் நாங்கள் அங்கே இருப்போம்.
இது தெரியும். இந்த மண்ணு சரி வந்து எங்கள் சொந்தக்காரங்களுக்கு தெரிவிக்காம ஒரு கிழமை சென்று தான் அவங்களுக்கு தான் தெரிவித்தோம்.
தெரிஞ்சோம்.
ஏன்னா போனால் ஒன்றுமே வேலை செய்யல, வேலை கவரேஜ் இல்லை,
கவரேஜ் இல்லை,
ஒன்றும் நீங்கள் எடுக்கவும் இல்லை. உங்களுக்கு முக்கியமான பொருட்கள்லாம் ஒன்று
இல்லை வேலை செய்ய வேலை கவரேஜ் இல்லை.
போன் கவரேஜ் இல்லையே.
கவரேஜ்
இப்போ எங்களுக்கு எமர்ஜென்சின்னு ஒரு 119 கோல் அடிக்கிறதுக்கு கூட கோல் போகல.
இப்போ நல்ல வேளை அது ஒரு ஈவினிங் டைம் 4 மணி போல் நடந்தது. நைட் டைம் தூங்குற டைம் நடந்திருந்தா
குடும்பம் எல்லாம் யாரும் வெள்ளம் டோட்டலாக கிராமம் எல்லாம் செத்துருப்போம். குறைஞ்ச 25 குடும்பம் இப்போ தப்பிச்சு அவ்வளோ செத்துருப்போம்.
போலீஸுக்கு கோல் அடிச்சாலும் அவங்களுக்கு அந்த போன் அது கிடைக்கல போகல. ஏன்னா அவங்க மேலேயும் கொத்து சொல்லல, அவங்க அந்த டைமுக்கு அவங்களுக்கு இந்த மெசேஜ் போகல.
ஓடி போயிட்டு ஓடி டவுனுக்கு எங்கேயும் போகல. ஒரு வீட்டுல தான் அடைக்கலம் கொடுத்தாங்க எங்களுக்கு. 200 பேர், 200 பேர், 203 250 பேர் ஒரு அடைக்கலம் கொடுத்து அங்கே தான் விடிய விடிய உட்காந்துருந்து
போயிட்டு தூக்கிக்கிட்டு ஓடக்கில அந்த அந்த அலட்டில இன்னும் வருஷம் என் கிட்ட வராது.
உங்களோட பாபா
எனக்கிட்ட வர்றதுக்கு பயப்படுது.
உங்களோட பெரியப்பா
ஓடணும் ஓட்டத்துக்கு
அந்த அந்த அதிர்ச்சி 2.5 வயசு.
ஐயோ,
உங்களோட பெரியப்பா மானுக்கு தான் அந்த காலில் அவருக்கு வெட்டி முதுகுல 24 தையல் போட்டுருக்கு ஆப்ரேஷன். எப்படி வந்தாலும் மட்டும் கேளுங்க.
உண்மையிலே வந்து
டெய்ல மேலே குறுக்கில் தான் இறங்கி ஓடணும்.
இப்போ அங்கிருந்து மண் சரிஞ்சு வரன்ற வேறு இந்த பெரிய பெரிய கல்லுகள் எல்லாம் அப்படி வந்துருக்கு. ஏன்னா வீடு
எப்படி வந்திருக்கணும் யோசிச்சு பாருங்க.
கல்லு ரெண்டு
ப்ரோ வந்தது வந்து இப்போ நம்மளோட பக்கங்கள்லாம் சுனாமின்னு சொன்னா ஓகே ரைட்டு, சுனாமி தான் வந்து மற்றதெல்லாம் அடிச்சு தரும். இங்கே மேலே மலையிலேருந்து பெரிய பாறாங்கல் தண்ணி அதோட சேர்த்து சேறு எல்லாம் மொத்தமாக சேர்ந்து அள்ளி கொண்டு வந்திருக்கு. அப்போ இங்கே இருக்கிறவங்கள்ட்ட ஒரே ஒரு வார்த்தை, இனிமேல் இங்கே இருக்கிறதுக்கு பயமா இருக்குது, இனிமேல் இங்கே அச்சமில்லாம வாழ முடியாது, எங்களுக்கு வந்து வடகிழக்கு பகுதியில் ஒரு பகுதியை தந்தாலும் கூட வந்து நாங்கள் அங்கே வாழ்ந்துருவோம் அப்படிங்கிறது அவங்களோட ஒரே கருத்தாக இருக்குது. அப்போ இத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் எனக்கு அது பிரச்சனை இல்லை, இனிமேலாச்சும் வாழ்ற பிள்ளைகளோட சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது உங்களோட
அதுதான் எங்களோட முன் உத. இப்போ இனி எங்களோட வாழ்க்கை முடிஞ்சு தானே. இப்போ நான் எங்களோட பாபா இருக்கு, இப்போ இவங்கெல்லாம் இருக்காங்க, இப்போ அவங்க அவங்க இளைஞர்கள் அவங்களோட இருப்பிடம் வந்து சரியா இருக்கணுமே.
இப்போ நீங்கள் என்ன வேலை செய்றீங்களா? இங்கே
நான் டிரைவிங் செய்கிறேன்.
நானும் எஸ்டேட் தான் வேலை, கொழுந்து பறிக்க சாக்கு
ஸ்டேட்டு கொழுந்து.
அப்போ சடன்லி நீங்கள் அந்த பகுதிக்கு மாற்றப்பட்டா கூட எக்ஸாம்பிளுக்கு இப்போ அங்கே வந்து உங்களோட மாற்றம் அடைஞ்சு அங்கே இருக்கக்கூடிய மாதிரி வேலைகள் பண்ணுறதுக்குலாம் ஓகேவா உங்களுக்கு?
அந்த மாதிரி தான் வேலை செய்வேன். ஆ ஓகே ஓகே.
ஓ, தொழில் தேடி கொள்ளலாம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
தொழில் தேடி இருக்கலாம்.
வவுனியாலாம் மட்டக்களப்பு போட எங்களுக்கு தொழில் வேண்டிய மாதிரி தொழில் தெரியாமல் டிரைவிங் தெரியும், இந்த மேசன் வேலை தெரியும், தட்டு வேலை செய்யும்,
ஆ
எனக்கு எலக்ட்ரிக் வேலை தெரியும், எல்லாம் செஞ்சுவோம்.
இல்ல
நாங்க பொழைச்சு கொள்வோம். எங்களுக்கு தொழில் தெரியும், கைத்தொழில் தெரியும்.
சரி ஓகே, அதான் கண்டிப்பாக. இல்லை உண்மையிலேயே வந்து நான் சொன்ன மாதிரி தானே, முக்கியமாக வந்து நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெண்டா இந்த ஜனாதிபதி உங்களுக்கு தெரியும் அவ்வளோக்கு செய்யணுமோ அவ்வளோக்கு செய்கிறதுக்கு அறிவிச்சிருக்காரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்களோ இல்லையே தெரியா, நாங்கள் அவ்வளோ நியூஸ் பார்த்துருக்கோம் வந்து. இப்போ நீங்கள் ஜிஎஸ் மூலமோ இல்லை யாரும் உங்களை தொடர்பு கொண்டு செய்யலாண்டா டிரெக்டாக அமைச்சர் நம்பர் வெளியிட்டிருக்காங்க. இப்படி ஒருத்தரும் செஞ்சதும் இல்லை. அவங்க மூலம் நீங்கள்
வாராங்களே சரி, யாருமே கால் பண்ணாலும் என்னன்னா அவங்க சொல்லுவாங்க, என்ன நாங்கள் ஒரு எக்ஸாம்பிள் நாங்கள் ஒரு அமைச்சருக்கு கால் பண்ணாலும் சொல்லுவாங்க, உங்களோட ஜிஎஸ்க்கு போய் கதைங்க, உங்களோட டிஎஸ் ஆஃபீஸ்க்கு போய் கதைங்க, அதுதான் சொல்லுவாங்க. அவர் டிரெக்டா எங்களை வந்து சந்திக்க மாட்டார்.
அன்றைக்கி பாலத்து முதலமைச்சர் வந்தார். வந்து அன்றைக்கி ஸ்கூலில் எங்களை நாங்களே எங்கெல்லாம் கூப்பிட்டு நல்லா கட்டிப்பிடிச்சு அழுகாதீங்கம்மா, உங்களை நாங்கள் வீடு கட்டித்தரோம், 6 மாதம் சாப்பாடும் நாங்கள் அரசாங்கம் தான் உங்களுக்கு தருவோம், எதுவும் பயப்பட இழந்ததுக்கெல்லாம் நாங்கள் கூலி தருவோம்னு தான் சொன்னாங்க.
கண்டிப்பாக சொன்னாங்க.
அது சொல்லிட்டு மக்கள்லாம் நான் தைரியம் படுத்திட்டு அவர் போனார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மையிலேயே தான் நான் ஒரு நல்லாட்சின்னு சொல்லி சொல்லலாம், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி நார்மலான பிறகு பிரச்சனை இல்லாமல் வந்து இது சம்மந்தமாக உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. இந்த இடத்தை நாங்கள் திரும்ப சொல்கிறோம், ஒரு சொல்லுங்கள் இது அந்த கரெக்டாக எந்த இடம்னு சொல்லி.
இது பதுளை டிஸ்ட்ரிக்ட் பசர பிரதேசம், யூரி எஸ்டேட்,
இது யூரி
பதுளை ம்.
பதுளை டிஸ்ட்ரிக்ட் ஊவா மாகாணம் பசறை பிரதேசம் வந்து பசறை யூரிய ஸ்டேட்.
சார். ஓகே, இங்கே இந்த இடத்துல நாங்கள் இந்த காணொளி வந்து பதிவேற்றம் செய்கிறோம், வீடியோ எடுத்து பதிவேற்றம் செய்கிறோம். ஸோ இந்த வீடியோ யாராச்சும் முக்கியமான ஒருத்தவங்க பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வீட்டு நிலைமையில நீங்கள் வந்து பாருங்க நேரடியாக. அண்ட் இதை தாண்டி வந்து இன்னும் வேறு இடங்கள் இருக்கா பார்ப்போமா?
பாப்போம், மேல மேல
அப்புறம் பனி
மேலே போய்
போய்
மேல இருக்கு.
பார்ப்போம்.
மேல
பழனியாத்து லைன் வந்து அது மட்டும் இருந்தது, அப்படியே
சரி, ஓகே.
அப்படி இருந்து
போய் தண்ணி போயிருச்சு. தண்ணி வந்து ஓ இந்த வாசல் வந்து அங்க மட்டும் இருந்தது தண்ணி
அங்கே வரைக்கும் இருந்தது அந்த இது.
இந்த பட்டை இருக்கே, இந்த பட்டை அந்த அது வரைக்கும் இருந்துச்சு.
ஓ முடியல. ஐயோ.
வாசல்.
பின்னுக்கு அரைவாசி தண்ணி நிறைஞ்சி இதே மாதிரி தான் அங்கும்.
நாங்க ஓடி காலையில வந்து பார்க்க போனா ரெண்டா பிள்ளை வந்து இப்படி கிடக்கு தண்ணி போனது அவ்வளவு.
வா வா.
பின்னாடி கதவை உடச்சுக்கும் தண்ணி வந்திருக்கு, மேலே வந்து தண்ணி பின்னாடி கதவை உடச்சு கொண்டு முன்னாடி பாஞ்சு அதில் வந்து சேர்த்தா அது.
ம். உடஞ்சி முன்னாலே வாஞ்சிருக்கு.
அப்போ நாங்கள் நைட்டு இருந்துருந்தா என்ன ஆயிருப்போம், அவ்வளோ பேர் சேர்த்தானே எல்லாம் ஓடியாச்சு,
இப்போ இதுக்குள்ளே இருந்தாக்கெல்லாம் இருக்கிறாங்களா? அப்படியே
அவ்வளோ பேர் எல்லாம் அங்கே தான் இருக்காங்க.
அங்கே இருக்காங்களா?
எல்லாம் 600 பேர் அங்கே தான்.
அங்கே வந்து மொத்தமாக இருக்கலன்றதுக்காக வந்து இப்போ இங்கே வந்து காலையில் நார்மலான டாய்லெட்டுக்கெல்லாம்
டாய்லெட்டுக்கெல்லாம் நாங்கள் இங்கே தான் போனது.
டாய்லெட் வசதி இல்லை அங்கே.
அங்கே இல்லைண்ணே.
இப்போ டாய்லெட் வந்து ஒரே 600 பேர் சேர்ந்து 586 பேர் இருக்காங்க.
இப்படி இங்கே போக வேணாம் தான் சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்.
சின்ன பிள்ளைகள் எல்லாம் சேர்த்து 170 குடும்பம் இருக்காங்க. அப்போ அந்த 176 குடும்பம் இருக்குது. இப்போ 176 குடும்பமும் டாய்லெட்டுக்கு ஒரு டாய்லெட் போகலாது.
கஷ்டம்.
அப்போ அந்த இது அதுகளை மட்டும் நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு போகிறது. மழை வந்துச்சுன்னா வர்றது இல்லை.
இங்கே வர இல்லை,
மழை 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 தொடர்ந்து பேஞ்சுன்னா வரக்கூடாது.
வரக்கூடாது கண்டிப்பாக.
பயந்தானே வெடிச்சிருக்கிறது வந்து எப்படியும் போயிடும்.
எப்படி வரும்?
வரும்.
மேலே மேலே உங்களை மலைக்கு கூட்டிகிட்டு போவேன் நான்.
ஆ
கூட்டு போனால் பார்க்கலாம் உங்களுக்கு எப்படி எப்படி வெடிச்சிருக்கு, எப்படி எப்படி நீ வரும் வந்தா எந்தெந்த கல் எப்படி சரிஞ்சு வந்திருக்கு எல்லாம் நிற்கிது அப்படியே ஸ்டக் மாதிரி இருக்கு.
அப்படி அப்படியே ஸ்டாப் பண்ணி இருக்குது.
போகலாமா?
இப்போ மழை வந்துச்சுன்னா வந்துடும்.
எப்பா அப்ப தலைக்கு
பெரிய
போய் பார்க்கலாமா?
மேல இன்னும் உயிராபத்து அப்படியே இருக்குது.
போகலாம்.
போகலாம், பிரச்சனை இல்லையா?
பெரிய மழை வந்தால் நாங்கள் இங்கே இருக்கே, அதை வந்துடும் இந்த மழை.
இல்லை இல்லை வா.
இந்த இதெல்லாம் இந்த கிறிஸ்மஸ் மழைக்கு இதெல்லாம் இருக்காது, வீடு எல்லாம் போயிடும்.
அடுத்த மழை இருக்கு, இது மட்டும் இல்ல.
அதான் நீ இன்னும் முடியல
அதான் இன்னும்
முடியல
தானே, இன்னும் வந்து முடியல.
முடியல.
தானே கிறிஸ்மஸ் மழைக்கு நாங்கள் இது நம்பிக்கை இல்லை. அதான் முடிஞ்ச அளவு நாங்கள் டாக்குமெண்ட் திங்ஸ்களை எடுக்கிறோம் கொஞ்சம்
ம்
இப்போ விடாம இப்போ நம்ம ஊரில் விடாம பெய்யும் மழை எப்படி அப்படின்னா இப்போ டிசம்பருக்கு, இப்போ
கிளியர் பண்ணி.
ஆமா, அதாவது மாறி மழை கண்டிப்பா பெய்யும்.
இது டிசம்பர் தானே, அந்த மழை வந்து ஒரு நாள் விடாம ஒரு நாள் விடாம எந்த நாள் மழை இருக்கு.
அதுல இருந்து பொங்கல் மட்டும் தை பொங்கல் மட்டும் பெய்யும்.
ம்.
அப்படி அப்படி வந்துருந்துச்சுன்னா இன்னொரு நிறைய பாதிப்பு இன்னும் வரும். இப்போ அந்த அடமழை துவங்குனுச்சுன்னா இனி வர
வரும் வரும். இப்போ போன வருஷமே இதே டைம் எப்படி இருந்தது? இந்த மழை பெஞ்ச டைம்ல?
அது நார்மல் தான், நார்மல் சின்ன சின்ன சேதங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி பெரிய சேதம் ஒன்றுமே இல்லை.
அதுதான் நோம்பு.
சின்ன வீடு மண் வீடு விழுவுறது. இப்போ போன பையனா ஒரு கேர்ள் ரெண்டு, ஒரே வீட்டு ரெண்டு கேர்ள் இருந்தாங்க. அது மண் வீடு அவங்க மேலே சாஞ்சு நாங்கள் மையத்துக்கெல்லாம் போய் தான் வந்தோம்.
ஆனா எங்க இல்ல இந்த இது வந்து எங்களோட ஊர் வந்து அப்படி அழகான ஊர் ஒன்று. இந்த ஊரை விட்டுட்டு போறதும் கவலை தான். ஆனா இருக்கே அது அப்படி வந்தா
ஏழு மலை அடிவாரம்
3 மாதம் 3 மாதம் அங்கே போவோம் நாங்கள். அங்கே கடவுள் இருக்காரு, எங்கட சாமி இருக்காரு மலையில்.
மேல இருக்காரு மலை,
இதான் நம்மளுக்குள்ள
ஆத்தி அங்க அந்த மலைக்கா?
மேலே போவோம்.
அந்த மலைக்கு போவோம். இதுதான் நம்மளுக்குள்ள தொடர்.
3 மாதத்துக்கு ஒரு முறை போவோம். அது ஒரு டூரிஸ்ட் ஏரியா,
நம்மளுக்குள்ள மலைன்னு சொல்லுவாங்க. 7 மலை இருக்கு சார்,
அப்படிங்களா?
கேம்பிங் எல்லாம் பண்ணுவாங்க கொழும்பு யூனிவர்சிட்டி கேம்பஸ்லேருந்து வந்து.
7 மலை இருக்கு.
அது கேம்பிங் ஏரியா. அது வருஷம் நாங்கள் 3 மாதத்துக்கு ஒரு முறை போவோம்.
ஆ ஆ ஆ.
இங்கேருந்து காலைல 6 மணிக்கு புறப்பட்டா
இங்க பொடிங்க போவோம்.
ஆ
6 மணிக்கு புறப்பட்டா நாங்கள் சரியா 12 மணிக்கு அங்கே போயிடுவோம்.
திங்ஸ் எல்லாம் கொண்டு போய்
பாதிப்பு.
போயிட்டு நாங்கள் பண்ணிட்டு
நைட்டு அங்கே தங்கி போட்டு பூஜையெல்லாம் பண்ணி போட்டு மச்சம் ஒன்றும் ஆக்கையில் அங்கே கடவுள் இருக்கு, முருகன் இருக்காரு.
ஆ
அங்கே மச்சம் ஆக்குனா எங்களை இருக்க விடாது. மற்ற குடி வகை பிரச்சனை இல்லை. குடி இன்னும் நைட்டு இருந்து போட்டு காலையில் வருவோம். ஒவ்வொரு மாதமும் நாங்கள் போகிறது அங்கே.
இந்த கொஞ்ச நாளாக போகல. அது
மஞ்சள் காணணும்னு சொல்கிறாங்க. அது எந்த டைம்லையும் மஞ்சள் தான் தண்ணி போயிட்டு இருக்கும். இப்பயும் அப்படி தான் போயிட்டு இருக்கும். அதுவும் சாமி அந்த அடிவாரத்தில் அந்த கோயில் அந்த இது இருக்கு.
சாமியை கொண்டு போயிட்டு நீர் வெட்டு செய்வோமே. இப்போ எங்களோட முருகன் சாமி இருக்கு, அவரை கொண்டு போயிட்டு நீர் வெட்டு செய்யல அந்த மஞ்சள் கலருக்கு தான் தண்ணி வரும் அதில்.
அப்படிங்களா?
அந்த டைம்
அப்ப எப்படித்தான் பார்த்தாலும் வருஷா வருஷம் சின்ன சின்ன அழிவை பார்த்து கொண்டு தான் வந்திருக்கீங்க.
சின்ன சின்ன அழிவு, பெரிய பேரழிவு ஒன்றும் இல்லை.
ஆனா
ஆனால் உண்மையாக தானே இப்போ இந்த அழிவு உங்களுக்கு தெரியும் வந்து எவ்வளோ பேர். நாங்களும் மட்டக்களப்பு சைட்லேருந்து வீடியோ போட வைக்கல நார்மலாக மண் சரிவில் இத்தனை பேர் இறந்துருக்காங்க, மண் சரிவில் இப்படி வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நாங்களும் கிடைக்கிற காணொலிகள் எடுத்து போட்டு கொண்டு பார்த்து கொண்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு நேரடியாக வந்து பார்க்கக்குள்ள எங்களுக்கே தெரியுது எவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு இடத்துல இருந்திருக்கீங்க. அதான் உண்மை. ஒரு கொஞ்சம் லேட்டாகி ஒரு நைட்டை போல் வந்திருந்தா எல்லாரும் நிம்மதியாக நித்திர
அவ்வளவு
அன்னைக்கு ஒரு 6-7 மணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் இப்படி எங்களை வந்து பேட்டி கண்டிருக்கல, நாங்கள்
போய்க்குள்ள வந்து
30 பேர் இந்த ஊரில் போயிருப்போம்,
மண்ணோட மண்ணாக தான் போயிருப்போம்.
ஐயோ கடவுளே, கேட்கக்குள்ளே ஒரு மாதிரி இருக்கு.
30 குடும்பம் போயிருப்போம்.
கடவுளே கடவுள் தான் காப்பாற்றினுக்கிற
இல்ல என்ன
எத்தனை சின்ன
மாதிரி
சொல்லுது, ஆனா இப்பயும்
பிள்ளையோட போய் சார் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக.
சின்ன பிள்ளைய சார் பால் குடிக்க முடியாமல் லட்சக்கணக்கில் சாமான் வந்துட்டு இருக்காங்க சார். அவ்வளோ பேர் இன்னைக்கு தொழில் லோனுக்காரன் வராங்க சார். லோன் கேட்டுக்கிட்டு எந்த சொல்லி சார் கட்டுவாங்க அவங்க.
இல்லை, இப்போ இந்த டைம் உங்களை வந்து ஒருத்தரும் கரைச்சல் படுத்தல. நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தாலும்
சரிதானே?
டைம் கொடுத்துருக்காரு அவர், டைம்.
ஓ, நீங்கள் முக்கியமாக இங்கிருந்து ஒருத்தவங்க விளக்கம் தெரிஞ்சவங்க உங்களோட நம்பர் தாங்கோ, என்னென்ன வருதோ நான் அது சம்மந்தமாக உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம், டிரெக்டாக அதெல்லாம் கண்காணிப்பாங்க. பழைய அரசாங்கம் மாதிரி இல்லை, சரிதானே?
நீங்கள் அடிங்க வாங்க.
இப்போ வந்து நிறைய இது நடந்து கொண்டு இருக்குது, அதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் உங்களுக்கு. அதான் எங்களோட நோக்கம். சரி, அங்கே போய் பார்ப்போமா மேலே?
மேல முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பா இருந்து கொள்ளுங்க. என்னன்னு சொன்னால் பிரதர் வந்து தலைக்கு மேல இப்பயும் எப்ப உயிர் போகும்னு தான் இருக்கீங்க.
ஆமாம், உண்மையாக வந்து இதுக்கப்புறமா வந்து நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். மேலே போய் வந்து பார்க்க போகிறோம்.